அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த உபதேச மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளை. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இரு பதினேழு முப்பதும் காப்பு காப்பு எமது குழந்தைகள். பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த உயரிய அருள்மொழியுடைய சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு குரு நமக்காக உணர்த்திய கோட்பாடுகளையும் உபதேச பொன்மொழிகளையும் எவ்வாறு இந்த மனிதகுலத்தில் ஒவ்வொரு தனி மனித உயிர்களும் வாழக்கூடிய அறம் சார்ந்த விஷயங்களை பகவான் பல்வேறு நிலையில் கூறிக்கொண்டிருக்கின்றார். நம்முடைய எண்ணம் எவ்வாறாக இருக்க வேண்டும், செயல் எவ்வாறாக இருக்க வேண்டும், எவ்வாறு சக உயிரோடு பிணைந்து ஒரு மிகச்சிறந்த மனிதனாக வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும், இவ்வாறாக ஒவ்வொரு விஷயத்திலும் பகவான் மிக நுணுக்கமாக ஒரு சிறந்த வழிகாட்டியாக நம் கூடவே நம்மை கவனித்து ஒவ்வொரு செயலையும் திருத்தி நம்முடைய வாழ்வியல் இயக்கத்தன்மையில் மிகச்சிறந்த ஒரு முன்னோடியாக தலைமை தாங்கி ஒவ்வொரு மனித உயிரையும் ஒரு மிகச்சிறந்த கர்ம யோகியாக உருவாக்கவே தான் பகவான் இவ்வாறாக ஒவ்வொரு விஷயத்தையும் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நபருடைய ஏற்றுக்கொள்ளுதலும் அந்த பக்தனானவன் பண்படுத்திக் கொள்கின்ற தன்மையை பொறுத்துத்தான் குருவினுடைய அறிவுறுத்தலும் வழிகாட்டுதலும் அந்த தனி மனித உயிரை சேர்கின்றது. இங்கே நம்பிக்கையோடு குருவிடம் நம்மை ஒப்படைத்தல், பொறுமை, சகிப்புத்தன்மை, நேர்மையோடு வாழக்கூடிய நிலையை உட்புகுத்திக் கொண்டு செயலாற்றுவது. இவ்வாறாக பகவான் அவர்கள் கூறிய விஷயங்களை நாம் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஏற்றாறு போல நாம் வாழாமல் குருமார்கள் கூறிய விஷயங்களை நம்முடைய இயல் வாழ்வியல் இயக்க ஓட்டத்தில் உட்புகுத்தி கொண்டு வாழக்கூடிய தன்மையைத்தான் அவர்கள் சோதிக்கிறார்கள். தன்னுடைய பக்தன் இவ்வாறாக எவ்வாறு அறம் சார்ந்த செயல்பாடுகளை மேற்கொள்கின்றான், சக உயிரோடு எவ்வாறு பிணைந்து கொள்கின்றான், இவ்வாறெல்லாம் தன்னுடைய உபதேச மொழிகளின்படி வாழ்கின்றானா பகவான் உற்று கவனிக்கின்றார். இந்த விஷயத்தில் முடிந்தளவு நாம் பகவானுடைய முழுமைத்தன்மை ஏற்றுக்கொண்டு அவருடைய கோட்பாடுகளோடு நாம் நம்மை பிணைந்து கொண்டு நான் என்கின்ற தன்மையில் நமக்கென்று ஒரு பாதையை வகுத்துக் கொள்ளாமல் இறை குருமார்கள் வகுத்திருந்த அந்த நெறியின்படி நம்மை உட்புகுத்தி கொண்டு வாழக்கூடிய தன்மையை பெறுவதற்கான அனைத்து சாத்தியங்களையும் பகவான் மிக ஆழமாக போதிக்கின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே இவ்விடத்தில் எதுவாக இருந்தாலும் நானை விடுத்துவிட்டு யதார்த்தமாக ஒரு சிறு குழந்தையாக அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் காட்டுகின்ற அந்த உபதேச மொழிகளின்படி நம்மை பிணைந்து கொண்டு வாழக்கூடிய நிலையை மேற்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார், ஒருவரை மனிதனாக மாற்றுவது அவருக்கு கிடைக்கும் வசதிகளும் உதவிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான் ஒருவரை மனிதனாக மாற்றக்கூடிய உந்து சக்தியாக இருக்கின்றது, வாழ்க்கையையும் வளமாக்கும் என்பதை உணருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது உங்களை மாற்றக்கூடிய தன்மையானது நீங்கள் தேடிக்கொண்ட வசதிகளும் அந்த இலக்கை நோக்கி அடைவதற்கான உரிய உதவிகளும் அல்ல, பல கணங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளும் துன்பங்களும் தான் மேற்கொண்டு நீங்கள் ஒரு சிறந்த மனித உயிராக சிறந்த விஷயங்களை பின்பற்றக்கூடிய தன்மையில் உங்களை உட்புகுத்திக் கொள்ளக்கூடிய நிலைகளாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு வரக்கூடிய இடையூறுகளையும் துன்பங்களையும் பொருட்படுத்தாது அதனால் பெற்ற அனுபவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த முழுமைத்தன்மையை நீங்கள் நிலைப்படுத்திக் கொண்டு வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய இடையூறுகளும் உங்களை தாக்கின துன்பங்களும் உங்களை ஒரு மிகச்சிறந்த மனித உயிராக பரிணமிக்கக்கூடிய முறைகளாக இருந்திருக்கின்றது என்று பகவான் கூறுகிறார். ஆகவே நீங்கள் எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு கடந்து வந்த பாதையிலையும் நீங்கள் பெற்றுக்கொண்ட விஷயங்களை கணக்கில் வைத்துக் கொண்டு பார்த்தால், உங்களை நீங்களே ஆராய்ச்சி செய்து பார்த்தால் அவ்விடத்தில் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த நிலையை ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் நீங்கள் உங்களுக்குள்ளே மாற்றிக்கொண்டு ஒரு மிகச்சிறந்த உயிராக மேன்மேலும் பரிணமிக்க உங்களை தாக்கின இடையூறுகளும் துன்பங்களும் உங்களுக்கு ஒரு படிக்கல்லாக இருந்திருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதனையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த துன்பத்தின் மூலமாக, இடையூறின் மூலமாக நீங்கள் பெற்றதையும் கற்றதையும் சற்று தெளிவோடு ஆராய்ந்து பார்த்தால் எமது குழந்தைகளை மிக ஆழமாக உங்களுக்கு புரிந்துவிடும். ஆகவே எவ்விடத்திலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் அச்சமின்றி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், மிக சிறப்பாக வாழ வேண்டும். குருமார்கள் கூறிய அறிவுறுத்தலை, வழிகாட்டுதலை பெற்று நம்மை தாழ்த்தி கொண்டு இந்த மனிதகுலத்தில் வாழக்கூடிய அத்தனை தன்மைகளையும் பெறவே பகவான் மிக ஆழமாக அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே உங்களுடைய கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் மனிதனை வீணாக்கி விடுகின்றது. பாருங்கள், உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியவைகள் அநியாயமாக பறிக்கப்படுகின்றது என்று எண்ணி நீங்கள் வருந்த வேண்டாம். அது உங்களுக்கு உரியது என்று இறைவன் முடிவு செய்துவிட்டால் எவ்வழியிலாவது நிச்சயம் உங்களை வந்தடையும். ஆகவே எமது குழந்தைகளை மனதளவிலும் கூட யாரையும் எதையும் எப்பொழுதுமே துன்புறுத்தாமலும் துன்புறுத்த விடாமலும் இருக்க முயற்சி எடுக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உண்மையை மறைக்க முனைவது விதையை பூமிக்குள் மறைப்பது போலத்தான் எமது குழந்தைகளை, இரண்டும் ஒரு நாள் வெளிவந்தே தீரும். ஆகவே தோற்றங்கள் மாறினாலும் தோற்றுவிடக் கூடாது இறுதி வரை, அதுவே உறுதியான உண்மையான அன்பு என்பதை நீங்கள் நிலையாக்கிக் கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஏன் இது இப்படி இருக்கிறது என்பதற்கும் இது இப்படித்தான் என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது எமது குழந்தைகளே. தேவைக்காக மட்டும் பழகும் உறவுகளை நீங்களும் தேடாமல் விட்டுவிடுங்கள். ஓட்டப்பந்தயத்தில் கால்கள் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் பரிசு கைக்குத்தான் வருகின்றது அல்லவா? ஒருவனை மனிதனாக மாற்றுவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் உதவிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான் ஒருவனை மனிதனாக மாற்றுகின்றது. ஆகவே வாழ்க்கையும் வளமாக்கக்கூடிய அந்த உந்து சக்தியாக இருக்கின்றது என்பதை உணருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே வளமான வாழ்க்கை அமைய இறைவனை வேண்டுவோம். சத்குருவுடைய பாதத்தில் நீடித்து நிலையான நிலையில் நாம் பிணைந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே நாம் உறுதிமொழி எடுப்போம் எமது குழந்தைகளே. ஆகவே பகவான் கூறுகின்றார், உங்களுடைய வாழ்வில் விதி என்ற விளையாட்டில் நீ என்ன நான் என்ன என்பது குழந்தையை, அனைத்தும் மாயை என்பது குழந்தையே. ஆகவே அனைத்தையும் தாண்டித்தான் வர வேண்டும். ஏனப்பா நீங்கள் எனக்கான விதியை மாற்றி அமைக்க மாட்டீர்களா என்று நீங்கள் நினைப்பதை நான் உணர்கின்றேன். நிச்சயமாக நான் செய்வேன். ஆனால் அதற்கான பரீட்சையாய் உன்னிடம் நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கிறதா என்பதை சோதிப்பேன். உன் கர்ம வினைகள் எல்லாம் அற்றுப்போகும்.
ஆகவே உன்னுடைய சாய்தேவா உனக்கு செய்கின்ற அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று பகவான் கூறுகிறார். இப்பொழுது காணுகிறாய் அல்லவா, விரைவில் உனக்கான மாறுதல்கள், புத்துணர்வுடன் நல்ல நிகழ்வுகள் அரங்கேறிருக்கின்றது. காத்து கொண்டு இருப்பீர்களாக எமது குழந்தைகளை நம்பிக்கையுடன் பொறுமையாய் சாய் என்று உச்சரித்துக் கொண்டே இருப்பீர்களாக. எல்லாவுமாய் உனக்கு நான் துணை நிற்பேன். நம் பந்தம் கருவறையின் பந்தத்தை விட புனிதமாக ஒன்றாக இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆகவே கண்டிப்பாக யான் உங்களுக்காக பல விஷயங்களை செய்வேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் உங்களுடைய மனதின் மீது முழு கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பவர்களே இறைவனை எளிதாக அடைய முடியும் என்றும் பகவான் கூறுகின்றார். ஆகவே மனதின் மீது முழு கட்டுப்பாட்டுடன் உடைய விவேகமுள்ள புத்தியாலும் ஒருமுனைப்பட்ட சித்தத்தாலும் ஆட்சி செய்யப்படும் மனிதனை இறைவனை அடைகின்றான். ஆகவே மற்றவர்கள் வழியிலேயே சோர்ந்து வீழ்வார்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே சதா கட்டுப்பாடில்லாத மனதை உடையவன் என்றுமே திருப்தி அடைய மாட்டான். சம்சார சூழலிலிருந்தும் அவனால் விடுபடவே முடியாது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அந்தரங்க ஆட்சியாளனாக இருக்கின்றேன், இதயத்தில் அமர்ந்தும் இருக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். எல்லா ஜீவராசிகளையும் அரவணைக்கின்றேன். பிரபஞ்சத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன், முக்குணங்களின் கூட்டுறவும் நானே என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நானே அனைத்து உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவன். என்பால் கவனத்தை திருப்பும் வரை எந்த துன்பமும் உனக்கு நெருங்காது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மாயை என்னை மறந்தவனை ஆட்டி உழுக்கின்றது. இத்தகைய அழகான விலை மதிப்பில்லாத அமுத மொழிகளையும் அறிவுரைகளையும் நோக்கும் நீங்கள் எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை உச்சரித்து எம்மோடு சரணாகதி அடைவீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய அனைத்து துன்பங்களும் துயரங்களும் பறந்தோடி விடுகின்றது என்னுடைய நாமத்தினால். ஆகவே நாமத்தை உச்சரிங்கள் என்று பகவான் கூறுகின்றார். மேலும் எப்பொழுதுமே நல்லதையே எண்ணி செயல்படுகின்ற மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அன்பு உள்ளத்தில் ஊற்றெடுக்க வேண்டும். எங்கும் எதிலும் கடவுளுடைய அருட்காட்சியை காண முயல வேண்டும் என்று கூறுகின்றார். நாம் முன்னேறுவதற்காக இந்த பூமியில் பிறந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் நாம் முன்னேறவிட்டால் வாழ்க்கையே சுவாரஸ்யமற்றதாகிவிடும் என்று பகவான் கூறுகின்றார். எந்த நிலையிலும் நாம் கடவுளிடம் உதவியை பெற கற்றுக்கொள்ள வேண்டும். அது பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றது நமது குழந்தைகளை. ஆகவே நமது தேவையான அனைத்தையும் கடவுள் நிறைவேற்றுவார். நமது பலவீனத்தை போக்கி நல்வழிப்படுத்தும் ஆற்றல் உங்களுக்கு மட்டுமே இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நமது கடவுளான சத்குருவினை, நமக்கு எல்லாமான சாய்நாதனை மனதார பிரார்த்திப்போம். அனைத்தும் கண்டிப்பாக மிக சிறப்பாக ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் எப்பொழுதுமே பகவானுடைய பாத கமலத்தில் ஆழமாக பிணைந்து கொண்டு அவருடைய வழிகாட்டுதலுக்காக அறிவுறுத்தலுக்காக நாம் ஏங்கியிருக்க வேண்டும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக இருப்பீர்களாக. யாரொருவர் எதையும் செய்துவிட முடியாது. பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனும் தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி சொல்லி நாம் ஒவ்வொருவரும் பகவானுடைய பாத கமலத்தில் நிலைத்திருப்போம். பகவான் நமக்காக உணர்த்திய அனைத்து விஷயங்களையும் ஆழமாக உள்வாங்குங்கள். உள்வாங்கின விஷயத்தை முடிந்தளவு நம்முடைய இயல்பு வாழ்க்கை ஓட்டத்தில் அதை பின்பற்றிட முயற்சி எடுப்பீர்களாக என்று இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். சாயை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி இல்லாம நாம் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் Sairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai. Sai.